காட்னா படித்துறைன்னு அர்த்தம். இது மிகவும் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடம். அந்த பகீரதன் தவம் செய்து தான் கங்கையை வந்து இந்த பூமியிலேருந்து வர வைக்கிறார். இதில் அவங்களுடைய பேர் மந்தாகினி அப்படின்னு சொல்லிட்டு பேர். அதில் தான் அவங்களுக்கு பேர் வந்து கங்கைன்னு சொல்லிட்டு மாறுது. அப்போ பூமியில் எந்த இடத்துல வராங்கன்னா கங்கோத்திரி அப்படின்னு சொல்லப்படுகிற இடத்துக்கு தான் வர்றாங்க. கங்காதேவி அழைக்கிறார். அப்படி அழைக்கக்கூடிய சமயத்தில் என்ன சொல்றார் அப்படின்னா, தண்டம் அப்படின்னா கொம்பு அல்லது குச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. சில கங்கோத்திரிலிருந்து ஆரம்பிக்கிற அந்த கங்காதேவியானவள் தொடர்ந்து பல்வேறு இடங்களை வந்து சுற்றி கொண்டு கடைசியாக நாம் இருக்கக்கூடிய இந்த இடத்துக்கு வந்து வர்றாங்க. அப்போ மீண்டும் பகீரதன் என்ன செய்கிறாருன்னா, மீண்டும் இங்கிருந்து மீண்டும் தவம் செய்ய ஆரம்பிக்கிறார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் எதிர்காலத்தில் கலியுகத்தில் இந்த இடத்துல கௌரங்கராக அவதாரம் செய்ய போகின்றார். தேவிக்கு இன்னொரு பேர் வந்து பகீரதின்னு சொல்லிட்டு. ஹரே கிருஷ்ணா. பக்தர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். நாம் இப்பொழுது எங்கே இருக்கிறோன்னா மாயாப்பூரில் ஸ்ரீல பிரபுபாதருடைய காட், காட்னா படித்துறைன்னு அர்த்தம், அந்த இடத்துல தான் இருந்து கொண்டிருக்கிறோம். இங்கேருந்து இப்போ வந்து பார்க்கும்போது ஸ்ரீமதி கங்காதேவி, கங்கா நதியானது ஒரு பெரிய ஒரு பரப்பளவோடு சென்று ஓடிக்கொண்டிருப்பதை நாம் வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. இப்பொழுது நாம் இந்த கங்கையானது இந்த இடத்துக்கு வந்து எப்படி வந்தது அப்படின்றத பற்றி நம்ம அந்த புராண வரலாறு வந்து பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே பகீரதனுடைய தவத்தை பற்றி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த பகீரதன் தவம் செய்து தான் கங்கையை வந்து இந்த பூமியிலேருந்து வர வைக்கிறார். அதுக்கு பின்னாடி பெரிய புராண வரலாறு இருக்குது. பட் அதை பற்றி நம்ம இன்னொரு நாள் வந்து பார்ப்போம். இந்த இடத்துக்கு கங்கை எப்படி வந்தாங்க அப்படின்றத மட்டும் இந்த நம்ம வீடியோவில் வந்து பார்ப்போம். அப்போது கங்கை தேவி அந்த வானத்துலேருந்து போய்கிட்ட சமயத்தில் அவங்களுடைய, அதாவது தேவலோகத்தில் அவங்க சென்று கொண்டிருக்கிற சமயத்தில் அவங்களுடைய பேர் மந்தாகினி அப்படின்னு சொல்லிட்டு பேர். அப்போ அங்கேருந்து அவங்க பூமிக்கு வந்து வரக்கூடிய சமயத்தில் தான் அவங்களுக்கு பேர் வந்து கங்கைன்னு சொல்லிட்டு மாறுது. அப்போ பூமியில் எந்த இடத்துல வராங்கன்னா கங்கோத்திரி அப்படின்னு சொல்லப்படுகிற இடத்துக்கு தான் வர்றாங்க. அப்போது கங்கோத்திரிலேருந்து உற்பத்தி ஆகின்ற கங்கையை வந்து பகீரதன் தன்னுடைய தவத்தினால கங்காதேவி அழைக்கிறார். அப்படி அழைக்கக்கூடிய சமயத்தில் என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஓ கங்காதேவியே, நான் என்னுடைய ரதத்தில் ஏறிக்கொண்டு கையில் ஒரு தண்டம் ஏந்தி கொண்டு, தண்டம் அப்படின்னா கொம்பு அல்லது குச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ தண்டத்தை ஏந்தி கொண்டு நான் முன்கோ முன்னோக்கி செல்லுகின்றேன். அப்படியே நான் கோடு போட்டுக்கொண்டே வருகின்றேன். அந்த கோட்டை பின்பற்றியே தாங்கள் தங்களுடைய வழியை வந்து அமைத்து கொண்டு வர வேண்டும் அப்படின்னு பகீரதன் வந்து சொல்கிறார். அப்போ பகீரதனுடைய வேண்டுகோளுக்கு இணங்க கங்காதேவியும் அவ்வாறே சம்மதித்து பகீரதன் கோடு போட்டுக்கொண்டே தன்னுடைய ரதத்தில் முன்னோக்கி செல்ல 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 பின்னோக்கி கங்காதேவியானவள் பின்னோக்கி வந்து கொண்டிருக்கிறாங்க. அப்படி பாரத தேசத்தில் கங்கோத்திரிலிருந்து ஆரம்பிக்கிற அந்த கங்காதேவியானவள் தொடர்ந்து பல்வேறு இடங்களை வந்து சுற்றி கொண்டு கடைசியாக நாம் இருக்கக்கூடிய இந்த இடத்துக்கு வந்து வர்றாங்க. அப்போ கங்காதேவி இந்த இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறமாக இந்த இடத்த வந்து இந்த இடத்துல இருந்து கொஞ்சம் கூட முன்னேறாமல் அப்படியே நின்று விடுகிறார்கள். அப்படியே நின்று விட்ட பிறகு பகீரதனுக்கு ஒரே குழப்பம், என்ன இது, நம்மளுடைய பேச்சு கேட்டுக்கொண்டு கங்காதேவியானவள் நம்மளை பின்பற்றி கொண்டே வந்தாலே, ஆனால் திடீரென்று நின்று விட்டாலே என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்குறார். அப்போது கங்கை தேவியிடம் சென்று கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கங்கை தேவிகிட்ட போகும்போது கங்கை தேவி பிரத்யட்சமாகவில்லை, அதாவது கண்ணு முன்னாடி தெரியவில்லை. அப்போ மீண்டும் பகீரதன் என்ன செய்கிறாருன்னா, மீண்டும் இங்கிருந்து மீண்டும் தவம் செய்ய ஆரம்பிக்கிறார்.
அவன் தவம் செய்து சில மாதங்களுக்கு பிறகு கங்கை தேவியை பிரத்யட்சமாக பார்க்குறார். அதாவது கங்கை தேவி அந்த நீர் ரூபத்திலிருந்து ஒரு பெண் உருவமாக மாறிக்கொண்டு வர வரைக்கும் தவம் செய்கிறார். அதே போல் கங்கை தேவியும் கூட தன்னுடைய உருவத்தை நீர் உருவத்திலிருந்து ஒரு பெண்ணாக, அழகிய பெண்ணாக உருமாறிக்கொண்டு வந்து நிற்கிறார். அப்படி நின்று கொண்டு சொல்கிறாங்க, பகீரதன் கிட்ட சொல்கிறாங்க, ஓ பகீரதா, எதற்காக அழைத்தாய் அப்படின்னு. அம்மா தாயே, நம்ம ஏற்கனவே பேசிக்கொண்டபடி நிச்சயமாக நான் போக போக என்னை பின்பற்றியே நீங்கள் வரணும் இல்லையா, ஆனால் இந்த இடத்துல நின்று விட்ட காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போவோ கங்கை தேவி சொல்கிறாங்க, ஓ பகீரதா, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் எதிர்காலத்தில் கலியுகத்தில் இந்த இடத்துல கௌரங்கராக அவதாரம் செய்ய போகின்றார். அப்போ இந்த இடத்த வந்து வெறுமனே கடந்து செல்வதன் மூலமாக எனக்கு வந்து திருப்தி வந்து கிடையாது. அதனால் இந்த இடத்துல கொஞ்ச காலம் தங்கியிருந்து அந்த கௌரங்கரை தியானம் செய்யக்கூடிய சமயத்தில் அவருடைய தரிசனம் வந்து எனக்கு வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் எதிர்காலத்தில் அவர் என்னென்ன லீலைகள்லாம் செய்ய போகிறாரோ அது எல்லாவற்றையும் நாம் இங்கிருந்து இப்போதே நாம் நம்முடைய பிர நம்முடைய தீர்க்க தரிசனத்தின் மூலமாக பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறார். அப்போ அதையும் கேட்டுக்கொண்ட பகீரதன் கங்காதேவி கௌரங்கர் என்னென்னலாம் வந்து அவதாரம் எடுத்து என்னென்னலாம் வந்து லீலைகள் செய்ய போகிறாரோ எல்லாவற்றையும் வந்து படம் போட்டு காமிக்கிறாங்க. அப்போ ரெண்டு பேரும் வந்து இருந்து கௌரங்கருடைய எல்லா விதமான லீலைகளையும் கொஞ்சம் சில மாதங்கள் தங்கியிருந்து இங்கே ரசித்த பிறகு ஒரு நாள் வந்து கௌரங்க லீலைகள்லாம் வந்து முடிகின்றது. அதாவது அவங்களுடைய அந்த பார்வையில் அப்படி முடியக்கூடிய சமயத்தில் மீண்டும் இங்கிருந்து வந்து தங்குற கிளம்புறாங்க. அப்போ அதனால கங்கை தேவிக்கு இன்னொரு பேர் வந்து பகீரதின்னு சொல்லிட்டு, பாகீரதனுடைய பேச்சை கேட்டுக்கொண்டே வந்துருக்கிறதுனால அவங்க பேர் வந்து பகீரதி அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பேரும் கங்கைக்கு வந்து உண்டு. அப்போ இந்த இடத்துல கங்கை வந்து பொதுவாக கௌரங்கருடைய நாமத்தை சொல்லி கொண்டு இருக்கிறாங்க, பகீரதனும் கூட இந்த இடத்துல வசிக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சொல்லுவோம். அப்போ அப்படிப்பட்ட ஒரு புண்ணிய இடத்தை தான் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். இங்கே நம்ம இந்த நீரில் மூழ்கி நம்ம எழுந்துக்கூடிய சமயத்தில் மற்ற இடத்துல வந்து என்னென்ன நாமங்கள் சொல்லுவோம் அப்படின்றது அந்தந்த இட ஸ்தா ஸ்தானங்களை பொறுத்தது. ஆனால் இங்கே நாம் வந்து ஸ்நானம் பண்ணி எழுந்து கொள்ளக்கூடிய சமயத்தில் நம்ம கௌரங்கா நித்யானந்தா அப்படின்ற அந்த வார்த்தையை வந்து சொல்லணும். கௌரங்கா சைத்தன்ய மகாபிரபு அந்த மாதிரி பகவானுடைய நாமங்கள், அதாவது சைத்தன்ய மகாபிரபு என்னென்ன நாமங்கள் இருக்கின்றதோ அந்த நாமத்தை சொல்லி மூழ்கி எழுந்து கொள்ளும்போது கிருஷ்ண பிரேமை, அதாவது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் மேலே கொள்ளக்கூடிய அதீதமான ஒரு அன்பானது நம்முடைய இதயத்திலிருந்து உற்பத்தி ஆகும் என்று இங்கே இருக்கிற எல்லா பக்தர்களுமே சொல்லி நாம் வந்து கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் அதை பின்பற்றி நாமும் அவ்வாறே செய்வோமாக. ஹரே கிருஷ்ணா.